இன்னைக்கு இருக்கிற ஒவ்வொரு குடும்ப தலைவிகளும் இதை தெரிந்து கொள்ள வேண்டிய, குடும்ப தலைவி மட்டும் தலைவனும் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்கு வீட்டில் ஒரு தப்பு நடந்தா உடனே அதை ப்ரொபகேண்டா, உடனே யாருக்கிட்டையாவது சொல்றது, உடனே அதை தகப்பன் வீட்டுக்கு தாய் வீட்டுக்கு சொல்லி இப்படி ஆகுது அப்படி ஆகுதுன்னு சொல்லி தன் குடும்பத்தின் பிரச்சனையை தானே சால்வ் பண்ண கத்துக்கிற அந்த மகளும் அந்த மகனும் தான் நல்ல குடும்ப தலைவனும் நல்ல குடும்ப தலைவியுமாய் மாற முடியும். எப்பவும் பஞ்சாயத்துக்கு ஒரு ஆளை தேடக்கூடாது. உடனே ஃபோன் பண்ணி அவங்கள வா இவங்கள வா. இப்போ மரியாளுக்கு என்ன வயசு இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? அவங்களுக்கு என்ன முப்பது வயசு நாற்பது வயசு இருக்குமா? நேவர். மிஞ்சி போச்சுன்னா இருபது வயசு இருபத்தொரு வயசு இருந்திருக்கும் அவங்களுக்கு. அந்த வயசுல அவங்க டிசிஷன், அதை நான் சொல்லுவேன். ரெபேக்காளுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க, ஊழியக்காரன் போய் லாபான்கிட்ட பேசிட்டான். லாபான் அற்புதமான ஒரு காரியத்தை செய்வார். அவர் சொல்வாரு, பெண்ணின் வாய்ப்பிறப்பை நாம் கேட்போம் அப்படின்னு கேட்பார். மகன் என்ன சொல்றான்னு பார்ப்போம், ரெபேக்கா என்ன சொல்றான்னு பார்ப்போம். உடனே ரெபேக்காள் நான் போறேன் என்று சொன்னார். நான் போகிறேன். அந்த டிசிஷன் மேக்கிங், ஒரு குடும்பத்தை நடத்தக்கூடியதான அந்த குடும்ப தலைமைக்கு இருக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் அதுதான் மரியாள் இடத்துல இருந்தது. இந்த கர்ப்பத்தை நான் காப்பாற்ற வேண்டும், அதே நேரத்தில் வெளியே தெரியாமல் காப்பாற்றணும், அதே நேரத்தில் என் கணவனிடத்தில் மறைக்கவும் முடியாது. இவ்வளத்தையும் ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிற பெண் அழகா ஹேண்டில் பண்ணுவாங்க. அதான் மரியாளுடைய சுபாவம். இந்த சுபாவம் இன்னைக்கு இருக்குதா? இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு அற்புதமான குடும்பத்தை கொடுக்கிறாரு. எத்தனை பேர் அந்த குடும்பத்தை உடைச்சிடுறோம், உட்கார்ந்து பேச முடியாம உடையிற நிலைமை வரும், பல இடங்கள்ல வருது. நான் சொல்லுவேன், எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கெல்லாம் போறாங்க. அப்படிப்பட்ட நேரத்துல ஊழியக்காரர்களோ யாரோ ஒருத்தர் தலையிடுறாங்க. நான் அதை குற்றமாக நான் சொல்லலை. கூடுமான வரைக்கும் நீங்களே சால்வ் பண்ண பாருங்க, உட்கார்ந்து பேசுங்க. முதல்ல உங்க குடும்ப பிரச்சனையை வெளியே தெரியப்படுத்துறதே ஒரு விதமான அசிங்கம். ஒரு காலத்துல அப்படி இருந்துச்சு. இப்ப எல்லாத்தையும் ப்ரொபகண்டா பண்றது ஒரு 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 பழக்கமா மாறி இருக்கு. இன்னைக்கு நம்ம எதெல்லாம் ஒரு காலத்துல நாலு வீட்டுக்குள்ள செஞ்சோமோ இன்னைக்கு எல்லாம் வெளியரங்கமாகிட்டு. பல நேரங்களில உங்களுக்கு ஆசீர்வாதம் இருக்கிறது, வேதனைகள் இருக்கிறது, அவைகளுக்கு நடுவில் கர்த்தர் உனக்கு வாக்குத்தத்தம் பண்றாரு, எல்லாம் உண்மைதான். ஆனால் சில நேரத்துல கர்த்தருக்காக நீ இழக்க வேண்டியதும் இருக்கிறது, சில பாடுகளை நீ சகிக்க வேண்டியிருக்கிறது, சிலவைகளை நீ கொடுக்க வேண்டி இருக்கிறது. ஆண்டவர் உன்னிடத்துல சிலதை பிரிப்பார். அப்படி பிரிக்கும் போது உன் ஆத்துமாவை அது கிழித்து கொண்டு போகும், உன் ஆத்துமாவை அது வெட்டி கொண்டு போகும். சிலர் என்கிட்ட கேட்பாங்க, ஏன் எங்களுக்கு மட்டும் இப்படி நடக்குது?
ஒரு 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 இள வயதில் ஒரு பிள்ளை இறந்து போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க கேட்பாங்க, சின்ன வயசு தானே, என் பிள்ளை ஏன் செத்து போச்சு? அந்த பிள்ளைக்கு என்ன தெரியும்? ஒரு சிலர் கேட்குறாங்க, என் பிள்ளை நல்லா தான் ஆண்டவருக்குள்ள இருந்துச்சு, ஏன் செத்து போச்சு? சில நேரங்களில் உன்னை விட்டு உன் பிள்ளையை ஒரு சில காரணத்துக்காக கர்த்தர் பிரிக்கிறார். அதற்கு மேல் உன் பிள்ளை இந்த ஊர்ல இருக்கக்கூடாது, இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது. இருந்தால் அது ஆத்தும நரகத்துக்கு போயிடும். தேவன் கொடுப்பதற்கும் ஒரு நோக்கம் உண்டு, தேவன் எடுப்பதற்கும் ஒரு நோக்கம் உண்டு. கொடுக்கும் போது சந்தோஷப்படுகிற நீ எடுக்கும் போது அதை கொடுப்பதற்கு தயாராக இருக்கணும். மரியாளுக்கு ஆண்டவர் ஆரம்பத்திலே சொல்றாரு, இதெல்லாம் ரொம்ப சந்தோஷம்தான், ஆனா உன் ஆத்துமாவையும் ஒரு பட்டயம் உருவி போகும். உனக்கும் ஒரு வேதனை இருக்குது, உன்னையும் அது கிழிக்கும். அதுதான் மரியாளுக்கு சொல்லப்பட்டது. அந்த வேதனையை மரியாள் பொறுத்து கொண்டாள். அந்த வேதனையை கண் கூட பார்க்குறாங்க, சிலுவையில மகன் தொங்குறது. அந்த இடத்துல தான் இதோ உன் மகன் அவங்களுக்கு ஒரு ஆறுதலை கொடுத்து யோவானை கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அவங்க ஆண்டவர் விட்டு போல. சிலர்லாம் என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, சில மரணம் நடக்குது, மனைவியோ கணவனோ பிள்ளைகளோ அண்ணனோ தம்பியோ தங்கச்சியோ பிரிஞ்ச உடனே அத்தோட ஆண்டவர் விட்டு அவங்க போயிடுறாங்க. ஆண்டவர் நான் ஜெபம் பண்ணி எனக்கு கொடுக்கலைங்க, நான் ஜெபம் பண்ணி பார்த்தேன் எங்க அம்மாவை கொடுங்கன்னு கொடுக்கல, நான் ஜெபம் பண்ண எங்க அண்ணனை கொடுன்னு கொடுக்கல, எனக்கு அப்புறம் ஆண்டவர் வேண்டாம். ஏன் வேண்டாம்? ஆண்டவர் என்ன உனக்கு தீங்கு செய்யறதுக்காக எடுத்தாரா? நீ எடுத்ததுனால இப்ப என்ன தீங்கு ஆயிருச்சா உனக்கு? உன்னை விட்டு உன் தாயையோ உன் தகப்பனையோ எடுத்ததுனால உனக்கு தீங்கு வந்துருச்சா? நீங்க மிஸ் பண்ணுவீங்க அவங்கள, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அவர்கள் போறதான் அவர்களுக்கு நல்லது. தேவன் நன்மையான ஈவுகளை தான் செய்தார், அதுக்கு தேவனை விட்டு தூர போறது. ஆனால் மரியாள் அப்படி போல பாருங்களேன். அதற்கு பிறகு தன்னுடைய கண் எதிராகவே தன் மகன் சாகிறாரு. நான் தான் சொல்வேன், மரியாள் நல்ல தாய், தெய்வ தாய் கிடையாது. தெய்வ தாயா இருந்தா மகனை அங்கேயே அவங்க மீட்டிருப்பாங்க. அவங்க மீட்கலை, முடியாது. ஸோ அவங்க நல்ல தாய். அதுக்கு பிறகு அவங்க என்ன செஞ்சாங்களா? அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாம் அதிகாரம் ரெண்டுத்துல வாசிச்சு பாருங்க. அப்போஸ்தலரோடு தங்கி இருந்த நூத்தி இருபது பேர்ல அவங்களும் இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க விசுவாசத்தை விட்டு போல, தேவனை விட்டு போகல. அதுக்கப்புறம் எனக்கு இந்த கடவுள் வேணான்னு சொல்லல. அதுக்கப்புறம் அவங்க இன்னும் ஆண்டவருக்குள்ள ஸ்ட்ராங் ஆகுறாங்க. பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற கூட்டத்துக்கு அவங்க போறாங்க. பரிசுத்தாவின் அபிஷேகத்தையும் பெற்றுக்கொள்கிற கூட்டத்துல அவங்க இருக்கிறாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். உபத்திரவம் வந்த உடனே கர்த்தரை விட்டுட்டு ஓடக்கூடாது. சில பிரிவுகளை கர்த்தர் உனக்கு செஞ்சாருன்றதுனால ஆண்டவர் விட்டு ஓடாதீங்க. கர்த்தர் எதை செய்தாலும் அதுக்கு பின்னாடி ஒரு நன்மை இருக்கும். உன்கிட்ட இருந்து உன் தாயையோ உன் தகப்பனையோ கணவனையோ மனைவியோ பிள்ளைகளையோ பிரிச்சாருன்னா கர்த்தர் கொடுமைக்காரர் அல்ல. அவரும் கஷ்டத்தோட தான் அதை செஞ்சிருப்பாரு. இயேசுவை சந்தோஷமா பலி கொடுத்துருப்பாரா? உங்ககிட்ட இருந்து பிரிக்கும் போது உனக்கு என்ன வேதனை இருக்கோ அதை விட பல வேதனை ஆண்டவருக்கு இருக்கும். ஆனா ஆண்டவருக்கு ஒண்ணு தெரியும், தனக்கு முன்பாக வைக்கப்பட்ட சந்தோஷத்தின் நிமித்தம் இந்த பிள்ளையை எடுத்தா உன் பிள்ளை எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்னு கர்த்தருக்கு தெரியும். அதனால தான் எடுத்தார். நீங்க அதை புரிஞ்சுக்காம ஆத்மா பட்டயத்தை உருவி போச்சுன்னு சொல்லி ஆண்டவரை விட்டு நான் போறேன், எனக்கு ஆண்டவர் தேவையில்லை, எனக்கு இனிமேல் நான் சர்ச்சுக்கு வரமாட்டேன், இனி பைபிள் படிக்க மாட்டேன், நான் அவ்வளோ ஜெபம் பண்ணேன், ஏன் ஆண்டவர் எனக்கு தரல?
உங்களுடைய தாத்தா பாட்டியெல்லாம் இறந்த மாதிரி தான் உங்க கூட இருந்தவங்களும் இறந்துருக்கிறாங்க. கர்த்தர் அவங்களை எடுத்ததுக்கு ஒரு முகாந்திரம் உண்டு. அந்த காரணத்தை உங்ககிட்ட சொல்லணுன்ற அவசியம் அவருக்கு இல்லை. அவர் சிருஷ்டிகர்த்தர், கொடுத்தவருக்கு எடுக்கிற உரிமை உண்டு. ஆனால் நீங்கள் அவரை உறுதியாய் பற்றிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு நாளும் அவர் தீங்கு செய்ய மாட்டார். அந்த பட்டயம் உருவி போகிறதை அந்த குழந்தை வயிற்றுல வந்ததிலிருந்து அந்த குழந்தை எடுத்துக்கொள்ளப்படுகிற வரைக்கும் அந்த தாய் முழுவதுமாக ஒப்பு கொடுத்ததுனால இயேசுடைய வம்ச வரலாறு பட்டியலில் அந்த அம்மா பேர் வந்துச்சு. எல்லாருடைய பேர்லையும் கணவன் பேர் வரும்போது இந்த அம்மா பேர் மட்டும் மரியாள் இடத்துல பிறந்தார். காரணம் என்ன தெரியுமா? அந்த அம்மா அந்த அளவுக்கு தன் மகனை பெற வயிற்றுல வாங்கின அன்னிலிருந்து சிலுவையில கொடுக்கிற வரைக்கும் எல்லாவற்றையும் சகித்து கொண்டாள், எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டாள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உங்களை ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுத விரும்புகிறார். உங்களுடைய பாடுகள் விருதாவை போகிறது இல்லை. நீங்கள் சிந்தின கண்ணீர் ஒரு நாளும் விருதாவை போகிறது இல்லை. ஒருவேளை உன் தாய் தகப்பன் மூலமாக ஏற்பட்ட உன் வேதனையை கர்த்தர் மாற்றுவதற்கு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். உன்னுடைய கடந்த காலங்கள் தவறானதாக இருந்தாலும் அருவருப்பாக இருந்தாலும் இன்னைக்கு அதை ஆண்டவர் சுத்தமாய் மாற்ற வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நம்ம ஜெபம் பண்ண போறோம். சர்வ வல்லமை உள்ள எங்கள் தகப்பனே, அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி. உம்முடைய மகிமையுள்ள கரத்துல தாழ்த்துகிறோம். இங்கே நிற்கிற நாங்களோ கேட்கிற யாரோ ஒருத்தர் கூட இங்கே ஆண்டவரே பூரண பரிசுத்தவான்கள் கிடையாது. Nobody is perfect Lord. ஆனால் எங்களை உம்முடைய வம்சத்துக்குள் கொண்டு வருவது உம்முடைய கரத்தில் இருக்க ஆண்டவரே. எங்கள் பலவீனங்களை பார்க்காதபடிக்கு எங்கள் மேல் வைத்த கிருபை, நீர் எங்கள் பலவீனங்களை பார்க்காதபடிக்கு எங்கள் மேல வைத்த அன்பு எங்களை உம்முடைய ஜீவ புஸ்தகத்துல உங்க லிஸ்ட்ல எங்களை கொண்டாந்துருச்சுப்பா. எத்தனையோ பேருக்கு இந்த ஸ்லாக்கியம் கிடைக்காம போச்சு. சாதாரணமா வாழ்ந்தவங்களுக்கு இந்த வாழ்க்கை கிடைக்கல. கர்த்தருக்காக ஏதோ செஞ்சவங்களுக்கு தான் இந்த காரியம் கிடைச்சிருக்கு. அதே லிஸ்ட்ல நாங்களும் வரப்போறதுக்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதியும். கண்ணீரோடு பாடுகள் மத்தியில ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரிக்காக சகோதரனுக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. மகிமையுள்ள கரத்தில் தாழ்த்துகிறோம். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.